ஒரு வாரம் வரை இது மிக சுவையாகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம் பாரம்பரிய சுவையில் மைசூர் பாக் செய்வதற்கு ஒரு கப் கடலை மாவு, இரண்டு கப் ஜீனி, ஒரு கப் நெய், இரண்டு கப் எண்ணெய் எடுத்து விடலாம். நாம் இப்படி ஒரு பெரிய கடாயில் ஜீனியை சேர்த்து விடலாம். நாம் ஜீனி மூழ்கும் அளவு தண்ணீர் சேர்த்து விடலாம். இந்த அளவு தண்ணீர் சரியாக வரும். நாம் ஜீனி தண்ணீரை ஒரு கம்பி பதம் வரும் வரை நன்றாக கொதிவிட வேண்டும். நாம் மைசூர் பாக் கிளறிய பின் கொட்டுவதற்கு இப்படி ஒரு ட்ரேயில் நெய் தடவி வைத்து விடலாம். நாம் ஜீனி பாக்கு ரெடியாகும் வேளையில் மற்றொரு கடாயில் எண்ணெயை கொதிவிட வேண்டும். நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து கொதிக்க விட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கம்பி பதம் வந்துவிட்டது. நாம் கடலை மாவை சேர்த்து விடலாம். நாம் சேர்த்து கைவிடாமல் கிளற வேண்டும். நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து கிளற வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு ஜீனியும் கடலை மாவும் நன்றாக மிக்ஸ் ஆகவும் நாம் கொதிக்கும் எண்ணெயை இதில் ஊற்ற வேண்டும். நாம் ஒரு கரண்டியால் சிறிது சிறிதாக ஊற்ற வேண்டும். நாம் எண்ணெய் நெய் கலவையை ஊற்றி ஊற்றி கிளறுவதால் மைசூர் பாகு மிக கிறிஸ்பியாக டேஸ்டியாக வரும். நாம் இந்த சமயம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைத்து விடலாம். நாம் எடுத்து வைத்திருக்கும் எண்ணெயை முழுவதும் ஊற்றி நன்றாக கிளற வேண்டும். நாம் இப்படி நெய் பிரிந்து வரும் வேளையில் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் நெய் தடவிய ட்ரேயில் உடனே மாற்றிவிடலாம். நாம் ட்ரேயில் கொட்டியவுடன் இப்படி நன்றாக சமப்படுத்தி விடலாம். நாம் ஒரு ஐந்து நிமிடத்தில் கத்தி வைத்து ஸ்லைஸ் போட்டு விடலாம். நாம் நன்றாக ஆறவும் துண்டுகளை எடுத்து விடலாம்.